ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். கிருஷ்ணானுபவத்திலே அடுத்த பகுதி ஸ்யாதேவ சாமே பணித்திச்சடாரேரே யயோதி தோச்சைச்சரணிர் ஜனானாம்ங்கிற ஸ்லோகத்தில் நம்மாழ்வார் அருளி செய்ததான ஸ்ரீசுக்திகள் வேதத்தை காட்டிலேயும் ஏற்றமுடையது என்று இந்த ஸ்லோகத்திலேயும் அதுக்கு அடுத்த ஸ்லோகத்திலேயும் காட்டி அருளுகின்றார். திரைகுண்ய விஷயா வேதாகான்னு எம்பெருமான் கீதையில சொன்னபடிக்கு முக்குணங்களுக்கும் வசப்பட்ட மனுஷரை நோக்கி அவதரித்தது தான் இந்த வடமொழி வேதமானது. முக்குணங்களுக்கு வசப்பட்ட மனுஷர்கள் அதிகார அனுகுணமான முக்தி சாதனங்களை எல்லாம் ஒருங்கே காட்டக்கூடியது, முமுக்ஷு புபுக்ஷுக்களுக்கு சாதாரணமா இருக்கக்கூடியது வடமொழி வேதம்ங்கிறது. ஆனால் அருளிச்செயலோ அப்படி கிடையாது. மோக்ஷைக்க ஹேத்துவா சாரதம சாஸ்திரமா இருக்கக்கூடியதுனால இந்த முமுக்ஷுக்களான உத்தம அதிகாரிகளுக்கு எப்பொழுதுமே உபஜீவியமா இருக்கும்னு காட்டுறார். வடமொழி வேதமானது முக்குணங்களுக்கு வசப்பட்ட மனுஷரை நோக்கி இருக்கும், அதிகார அனுகுணமா இருக்கும், முமுக்ஷு புபுக்ஷுக்களுக்கு அது சாதாரணமா இருக்கும். ஆனா அருளிச்செயல் அப்படி கிடையாது. அத்தனை சாஸ்திரங்களினுடைய ரசத்தை காட்டக்கூடியது சாரதமம். சாரதமம்னா உன்னதமானது, இந்த காட்டிலேயும் உயர்வுன்னு சொல்ல முடியாது, அதி உன்னதம். முமுக்ஷுக்கள் உத்தம அதிகாரிகளுக்கு இதுவே உபஜீவியமா இருக்கும் அப்படின்னு காட்டுறார். அப்போ ஆரோகிணி நாபியவரோகிணிஹி வேதோதிதா தூ துவயமபியுபைதி அப்படின்னு சொல்றதுனால இந்த இடத்துல மூன்றாவது பதத்துல ஆரோகிணின்னு வர்றதுனால ரோகிணி நட்சத்திரத்தை குறித்து சொல்றதா எடுத்துக்கொள்ளலாம். ஆக நம்மாழ்வார் ஸ்ரீசுக்தியினாலே தெரிவிக்கப்பட்டதான உயர்ந்த மார்க்கமானது நம் போல இருக்கக்கூடிய இந்த பிரபன்ன ஜனங்களுக்கு உயர ஏற்றமையாதான் இருக்குமே ஒழிய அது கீழே இறக்கக்கூடியதாக இருக்கவே இருக்காது. எப்பொழுதும் உயர்கதியிலே சேர்ப்பதாகத்தான் இருக்குமே ஒழிய அதோகதி அதில் கொண்டு தள்ளுறது அப்படின்னு இருக்கவே இருக்காது. எப்பொழுதும் உயர்கதிக்கே சாதனமாக இருக்கக்கூடியது நம்மாழ்வாருடைய அருளி செயல் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். அடுத்த ஸ்லோகத்தம் திலகமாக காச்சிதபிஸ்ருதௌன்னு வரக்கூடிய அடுத்த ஐந்தாவது ஸ்லோகத்துல ஆழ்வார் திருவிருத்தத்திலே திருமாலவன் கவி யாது கத்தேன் அப்படின்னு பிரதிஜை செய்தபடி மாற்றங்களாய்ந்து கொண்டு மதுசூத பிரான் அடிமேல் அப்படின்னும் உரிய சொல்லால் இசை மாலைகள் ஏத்தி உள்ள பெத்தேருக்கு அப்படின்னு எம்பெருமானையே விஷயமாக கொண்டு அமைத்து அருளின அந்த அருளி செயலினுடைய பெருமை இருக்கே, அது வடமொழி வேதத்திற்கு எப்படி பொருந்தும்?
எம்பெருமானுடைய அடிமேல் சொன்ன வார்த்தை, உரிய சொல்லால் இசை மாலைகள் ஏத்தி உள்ள பெற்றேன் இப்படி சொல்றார். எம்பெருமான் விஷயமாக சொன்ன இந்த அருளிச்செயலினுடைய பெருமை வடமொழிக்கு உண்டா? எப்படி பொருந்தும்? அந்த மறை இருக்கே, கர்மகாண்டம்னும் பிரம்மகாண்டம்னும் பாகுபாடுற்று பிரம்மகாண்டம்னும் உபனிஷத் பாகத்தினால் மாத்திரமே பகவத் ஸ்வரூப ரூப குண விபூதிகளை எல்லாம் பிரதிபாதிக்கின்றது, அல்லது கர்மகாண்டத்தினால் அவற்றை பிரதிபாதிக்கவே இல்லை அப்படின்னும் நமக்கு பூர்வர்கள் காட்டி கொடுக்கிறார்கள். பகவத் ஸ்வரூப ரூப குண விபூதிகளை எல்லாம் பிரம்மகாண்டம் நிரூபிக்கின்றது, கர்மகாண்டத்தினால் அவை பிரதிபாதிக்கப்படவில்லை. ஆனா அருளி செயல் அப்படி கிடையாது. சகல பதங்களாலும் சாட்சாத்தாகவும் சுஸ்பஷ்டமாகவும் எம்பெருமானையே பிரதிபாதிக்கின்ற ஏற்றம் பெற்றது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல சொல்றார். அருளிச்செயல் இருக்கே, ஒவ்வொரு பதத்தாலேயும் ஒவ்வொரு சொல்லாலேயும் நன்னாக ஆணித்தரமாக ஸ்பஷ்டமா சொல்லப்படுகின்றது எது? எம்பெருமானையே பிரதிபாதிக்கின்ற ஏற்றம் அருளிச் செயலுக்கு உண்டு. வேதைச்ச சர்வைரகமேவ வேத்யா அப்படின்னும் வேத்யோ வேதைச்ச அப்படின்னு சொல்றபடிக்கு பட்டர் ஸ்ரீசுக்தி சொல்றபடிக்கு வேதத்தை காட்டிலேயும் ஏற்றமுடையது ஆழ்வார் ஸ்ரீசுக்தின்னு சொல்றார். அப்ப இந்த ரெண்டாவது பாதத்திலே மிருகசீர்ஷ சமுத்திதா அப்படின்னு இந்த இடத்துல வர்றதுனால மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை குறித்து சொல்றதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக சீர்ஷம் அப்படின்னா தலை, வேதத்தினுடைய தலை என்று வேதாந்தத்தை சொல்றார் அப்படின்னு இந்த இடத்துல ஸ்ருதி சிரசி அப்படின்னு சொல்றது படிக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாமாக. மிருகசீரிஷ நட்சத்திரத்தை குறித்து சொல்லப்பட்டதான ஸ்லோகம் இந்த ஐந்தாவது ஸ்லோகம். அடுத்து ஆறாவது, பித்ராதி சகலவிதோபி பந்து வர்க்கோ எஸ்யாசீத்து சரசிஜவா சி நீசகாயகான்னு வரக்கூடிய ஸ்லோகம். சேலே கண்ணியரும் பெரும் செல்வமும் நன் மக்களும் மேலா தாய் தந்தையும் அவரே இனி ஆவாரே அப்படின்னு எம்பெருமானையே சகலவித பந்துவாகவும் கொண்டார் ஆழ்வார். அந்த ஆழ்வாருடைய அருள் வெள்ளம் ததும்பி ததும்பி திரு கண்ணோக்கங்கள்லாம் அடியேனிடத்துல பெருக வேண்டும். ஆழ்வாருடைய அருள் வெள்ளம் இருக்கே திருக்கண்களாலே பெருகி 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 அடியேனிடத்துல பெருக வேண்டும் அப்படின்னு வேண்டுகின்றார். ஆழ்வாருக்கு தந்தையும் தாயும் சகலவிதமான பந்து வர்க்கமும் திருமாமகள் கொழுநன்னு சொல்லக்கூடிய எம்பெருமானே ஆகின்றான். அப்படி அந்த நம்மாழ்வாருடைய இடையறாது இருக்கக்கூடிய கருணாரச பெருக்கினாலே குளிர்ந்த திரு கண்ணோக்கங்களானவை என்னிடத்துல எப்பொழுதும் இருக்க வேண்டும், என் நோக்கி பாய வேண்டும், ஆழ்வார் என்னையே குளிர கடாட்சித்து அருள வேண்டும்னு சொல்றபடிக்கு காட்டுறார். யஸ்ய பித்ராதிஹி சகலவிதஹா அபிபந்துவர்கஹா சரசிஜவாசினி சகாய ஆசீத் தஸ்ய வகுலபிருதஹா கன கருணாரச அவசேகைஹின்னு. எஸ்ய பித்ராதி யாருக்கு, எந்த ஆழ்வாருக்கு தந்தையும் சகலவிதகா சகலவிதமான பந்துவும் அபிபந்து வர்க்ககா சகல பந்து வர்க்கமும் சரசிஜ வாசினி திருமாமகள் கொழுநனான எம்பெருமான் ஆனானோ ஆசித்து தஸ்ய அந்த வகுலபிருத்தகா அந்த ஆழ்வார்னுடைய வகுள மாலையை தரித்து கொண்டிருக்கக்கூடிய ஆழ்வாரினுடைய பிருத்தகா கன கருணாரச அவசேகைஹி அந்த கருணாரச பெருக்கினாலே குளிர்ந்த திருக்கண்ணோக்கங்கள் ஆர்த்ரா கடாட்சபாத்தாகா மே ஆவிஸ்யூஹூன்னு காட்டுறார் இந்த ஸ்லோகத்துல. என் பொருட்டு ஆக வேண்டும் ஆர்த்ரா கடாட்சாகான்னு, என்னிடத்துல என்னையே ஆர்த்ரானா என்னையே குளிர்ந்து கடாட்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது போலே. ஆக இந்த நான்காவது பாதத்துல ஆர்த்ரா நட்சத்திரம் இன்று திருவாதிர நட்சத்திரத்தை குறித்து சொல்றதுனாலே இன்றைய அனுபவம் தொடர்ந்து நட்சத்திரத்தை ஒட்டி ஸ்லோகங்களினுடைய அனுபவம் ஆழ்வார் அனுபவத்தை கிருஷ்ணானுபவம் அனுபவமாக தொடர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.